சமூகத்தின் சமநிலை தவறும் போதெல்லாம் சகலமும் அவலமாகும். மனிதத்தன்மை கேள்விக்குறியாகும். பொறுமை காத்தால் உடைமை பறிபோகும். உரிமை காக்க போராடுவதே கடமை.
அரசியல்ல நம்ம தலையிடணும். இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
விடமாட்டோம் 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 விடமாட்டோம். நாம் தமிழர் விடமாட்டோம். நாம் தமிழர் விடமாட்டோம். பிரபாகரன் பிள்ளைகள் விடமாட்டோம். பிரபாகரன் பிள்ளைகள் விடமாட்டோம் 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 விடமாட்டோம். சீமான் தம்பிகள் விடமாட்டோம். சீமான் தம்பிகள் விடமாட்டோம் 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 விடமாட்டோம். சீமான் தங்கைகள் விடமாட்டோம். சீமான் தங்கைகள் விடமாட்டோம். போராட்டம் இது போராட்டம் போராட்டம் இது போராட்டம். நாம் தமிழர் நடத்துகின்ற நாம் தமிழர் நடத்துகின்ற கண்டன போராட்டம். கண்டன போராட்டம்.